அனைவருக்கும் வணக்கம். சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஊடக விவாதங்களில் கலந்து கொண்டு தரமான வாதங்களை எடுத்து வைத்து வரக்கூடிய நபர் தான் நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறையினுடைய மாநில பொறுப்பாளர் அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள். கடந்த ரெண்டு நாளாவே அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள் பேசிய சில பேச்சுகள் எல்லாம் சமூக வலைதளங்களில் திமுகவினரால் அதிக அளவில் எடுத்து பரப்பப்பட்டு வருகிறது. அதே போன்று அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள் சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிட்ட போது தெலுங்கு மொழியில் பேசி வாக்குகளை சேகரித்த அந்த காட்சிகள் எல்லாம் கூட திமுகவினரால் அதிக அளவிலே பரப்பப்பட்டு வருகிறது. எதற்காக இப்போது அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள் குறித்த செய்திகள், அவர் பேசிய பேச்சுகள் எல்லாம் திமுகவினரால் பகிரப்பட்டு வருகிறது, பரப்பப்பட்டு வருகிறதுன்னு பார்த்தா, ரெண்டு நாள் முன்னாடி சன் நியூஸ் தொலைக்காட்சியிலே கேள்விக்களம் என்கிற நிகழ்ச்சி, தினமும் நடக்கக்கூடிய அந்த விவாத நிகழ்ச்சி இருக்கிறது இல்லையா, அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. அதிலே நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள் பங்கெடுத்து அந்த நிகழ்ச்சியிலே அண்ணன் வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியினுடைய தலைப்பு என்னன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டணி குறித்து. அதாவது நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தனித்து தான் போட்டியிட போகிறதா, இல்லை விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைக்க போகிறதா, எப்படி தேர்தலை அணுகப் போகிறது, இந்த கூட்டணி கணக்குகள் குறித்த தலைப்பு தான். அந்த தலைப்பில் தான் விவாதம் நடக்கிறது. நான் இன்னைக்கு தான் அந்த விவாதத்தை முழுமையாக இருந்து பார்த்தேன். அந்த விவாதத்தில் திமுக சார்பாக பத்திரிகையாளர் indrakumar theradi என்கிற நபர் அவர் கலந்திருக்கிறாரு. அதே போன்று நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து பேசுவதற்காக பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள், அதே போன்று நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து பேசுவதற்காக எழுத்தாளர் முருகவேல் என்பவர், இப்படி சில நபர்கள், அடுத்து பாஜகவை சார்ந்த ஒரு நபரும் அதிலே கலந்து கொள்கிறார். அப்ப அந்த விவாதம் ஆரம்பிக்கிறது. அந்த விவாதம் ஆரம்பித்ததிலிருந்தே என்ன நடக்குது அப்படின்னா, முழுக்க முழுக்க அந்த விவாதத்தை அந்த தலைப்பிலிருந்து திசை திருப்பி நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான ஒரு வன்ம பரப்புரை செய்யக்கூடிய ஒரு விவாதமாகத்தான் அந்த விவாதம் எடுத்து செல்லப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி, திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக இந்த நான்கு கட்சிகளையும் ஒரே மாதிரி தான் நாங்கள் பார்க்கிறோம் என்று சொல்கிறீர்கள். இந்த நான்கு கட்சிகளோடும் கூட்டணி வைக்கவில்லை என்று நீங்கள் சொல்கிறீர்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் அண்ணாமலை அவர்களையும், அதாவது அதிமுகவையும் பாஜகவையும் seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சி ஒரு சாஃப்டா அணுகுதே, ஒரு மென்மையான ஒரு போக்கோட எல்லாம் அணுகுது. அண்ணாமலை அவர்களை பார்த்தால் seeman அவர்கள் கட்டி பிடிக்கிறாரு. இதுவே காங்கிரஸ் கட்சியை சார்ந்த கார்த்தி சிதம்பரத்தை பார்த்தால் seeman அவர்கள் கட்டி பிடிப்பாரா என்பது ஒரு கேள்வியாக இருக்கிறது என்று ரொம்ப அறிவுபூர்வமான ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். யாரு? நெறியாளர் gunasekaran அவர்கள். இப்ப அண்ணாமலை அவர்களை அந்த seeman அவர்கள் பார்த்தா என்ன பண்ணணும்னு gunasekaran அவர்கள் சொல்றீங்க? மூக்கில் குத்து வைக்கணும்னு சொல்ல வர்றீங்களா? பாக்ஸிங் பண்ணணுமா? கட்டி பிடிச்சி சண்டை போடணுமா? ரோட்டில் உருளணுமா? என்னதான் சொல்ல வர்றீங்க நீங்க? என்னதான் சொல்ல வர்றீங்க?
பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். நான் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சித்தாந்தங்கள், கோட்பாடுகள் எல்லாம் நாம் தமிழர் கட்சி முழுமையாக அதை எதிர்க்கிறது. எங்களுக்கு முழுமையாக அதில் உடன்பாடு இல்லை. எங்களுடைய கோட்பாடு சித்தாந்தங்களுக்கு நேர் எதிரான ஒரு சித்தாந்தத்தை அவர் முன்வைத்து களத்தில் நிற்கிறார். அதுக்காக அவர் கூட போய் மல்லு கட்டணுமா? ஸ்டாலின் அவர்கள் வந்து அண்ணாமலையை பார்த்தா இப்படிதான் முட்டி மோதுவாரா? கட்டி புரண்டு சண்டை போடுவாரா? பார்த்தோமே இப்போ என்ன நடந்ததுன்னு. அண்ணாமலை வாங்க வாங்க, என்னது இது? இதெல்லாம் நான் நெறியாளர் gunasekaran போன்ற ஒரு நபர்கள் நீங்க இப்படி ஒரு கருத்தை பேசலாமா? ஏதோ அரசியல் தெளிவும் புரிதலும் இல்லாத ஒரு நபர் இது போன்ற கருத்தை வைத்தால் சரி, அதில் ஒரு அதை நம்ம கடந்து செல்லலாம். நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? மாற்று சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட நபர்களோடு நட்பு பாராட்டக்கூடாது, பார்க்கவே கூடாது, பொது இடத்தில் பார்த்தால் கூட ம் அப்படி இருக்கணும், உருன்னு இருக்கணும், இல்லை முறைச்சிட்டு இருக்கணும், இல்லை அடிச்சிடணும் பிடிச்சி அப்படின்னு சொல்ல வர்றீங்களா? என்ன கருத்தை நீங்க விதைக்க வர்றீங்க? ஆனால் seeman அவர்கள் அண்ணாமலை அவர்களை மட்டுமல்ல, அவர் எல்லா கட்சியினுடைய தலைவர்களையும் நிர்வாகிகளையும் ஒரே போல் பார்ப்பவர் தான். ஏன் திமுகவினுடைய தலைவர்களோடு அந்த seeman அவர்கள் நெருக்கமாக பேசி பழகிய காட்சிகள் எல்லாம் நீங்க பார்த்ததே இல்லையா? அதிமுகவுடைய தலைவர்களோடு, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களோடு, ஐயா திருச்சி வேலுச்சாமி அவர்களோடு, ஐயா திருநாவுக்கரசு அவர்களோடு, இப்படி காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களோடு அந்த seeman அவர்கள் பேசியது, ஒன்றாக மேடையில் அமர்ந்தது, கட்டி தழுவியது, இதெல்லாம் பார்த்ததே இல்லையா நீங்க? என்ன சொல்ல வர்றீங்க நீங்க? சேகர் பாபு அர்ஜுன் சம்பத் கூட இப்போ இருந்தாரே மாநாட்டில், ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்களே, கட்டி பிடிச்சி சண்டை போட்டாங்களா? உருண்டு புரண்டு சண்டை போட்டாங்களா? என்னதாங்க சொல்ல வர்றீங்க? இதெல்லாம் ஒரு வாதமா? எப்பவுமே நாம் தமிழர் கட்சி ஒரு நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கிறது. மாற்று சித்தாந்தங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்கிற காரணத்திற்காக அவர்கள் நம்முடைய எதிரிகளாகிவிட மாட்டார்கள். அது யாராக இருந்தாலும் சரிதான். நாம் எதிர்க்க வேண்டியது அவர்களுடைய சித்தாந்தங்களையும் கோட்பாடுகளையும் தத்துவங்களையும் அவர்களுடைய செயல்பாடுகளையும் தானே தவிர அவர்கள் மீது தனி மனித வெறுப்பு காட்டுவது என்பது எங்களுடைய நிலைப்பாடு இல்லை. இதில் ஆரம்பம் தொட்டு இப்போது வரைக்கும் நாங்கள் தெளிவாகத்தான் இருக்கிறோம். அது உங்களுக்கு உறுத்துகிறது என்றால், அரசியல் வேறுபாடுகளை கடந்து நாங்கள் எல்லோரிடமும் சகஜமாக பழகுகிறோம் என்றால் அது உங்களுக்கு உறுத்துதுன்னா எங்களால் அதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ இந்த விவாதம் எங்க போகுது, எதை நோக்கி எடுத்து செல்லப்படுகிறது அப்படின்னா, தலைப்பை ஒட்டியே இல்லை. தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரியுமா? தமிழ் தேசியம் என்று இவர்களுக்கு தெரியாது. தமிழ் தேசியம்னா என்னன்னு சொல்லுங்க என்றெல்லாம் அந்த indrakumar theradi, அந்த திமுகவினுடைய ஆதரவாளர், அவர் வந்து கேள்விகள் எழுப்புகிறார். அப்ப ஸ்ரீதர் அவர்கள் மிக தெளிவான வாதங்களை எல்லாம் எடுத்து வைக்கிறார். தலைப்பு ஒரு தலைப்பை கொடுத்து அந்த தலைப்புல வந்து விவாதம் நடத்துறதுக்கு நான் வந்திருக்கிறேன். அந்த தலைப்பிலே நான் இருக்க வேண்டுமா, இல்லை வேறு தலைப்பில் நான் பேசணுமா? ஆரம்பத்திலிருந்தே தலைப்பை ஒட்டி பேசாமல் விவாதம் இன்னொரு கோணத்திலேயே எடுத்து செல்லப்படுகிறது.
என்று சொன்னதும், இல்லை தமிழ் தேசியத்துக்கு வரையறை இவங்களுக்கு தெரியல, தமிழ் தேசியம்னா என்னன்னே தெரியல, சொல்லுங்க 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 என்று கேட்கிறார். அப்ப அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் தேசியத்தை பற்றி விளக்க வேண்டும் என்றால் ஒரே வரியிலெல்லாம் விளக்க முடியாது, அதற்கு எனக்கு நேரம் கொடுத்தீங்கன்னா நான் விளக்குறேன் என்று சொல்லி அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எப்படி கேரளாவை மலையாளிகள் ஆள்கிறார்களோ, எப்படி கர்நாடகாவை கன்னடர்கள் ஆள்கிறார்களோ, எப்படி தெலுங்கானாவை தெலுங்கர்கள் ஆள்கிறார்களோ, அதே போன்று தமிழ்நாட்டை தமிழரே ஆள்வது அதுதான் தமிழ் தேசியம் என்று அண்ணன் சொல்லி முடிக்கல, உடனே எல்லோருக்கும் பொத்துட்டு வந்துட்டு, இந்திரகுமாருக்கு பொத்துட்டு வருது, பத்திரிகையாளர் பிரியனுக்கு பொத்துட்டு வருது, எல்லாருக்கும் மேல நெறியாளர் அண்ணன் gunasekaran அவர்களுக்கு பொத்துட்டு வந்துட்டு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்றால், எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டை ஆண்டாரே, அப்ப தமிழ் தேசியம் மலர்ந்துட்டா, நல்லாட்சி கொடுத்துட்டாரா, அப்ப நீங்க கட்சியை கலைச்சிட்டீங்களா என்று. அப்ப கூட அண்ணன் gunasekaran அவர்கள் ஸ்டாலின் அவர்களை குறிப்பிட்டு பேசல. அப்படின்னா ஸ்டாலின் அவர்கள் தமிழர் இல்லை என்று அண்ணன் gunasekaran அவர்கள் ஒத்துக்கொண்டு விட்டாரா, வெளிப்படையாக அறிவித்து விட்டாரா என்கிற கேள்விகளை சமூக வலைதளங்கள் முழுக்க எல்லோரும் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். இதுல பிரியன் அவர்கள் அது எப்படி யார் தமிழர்னு நீங்க எப்படிங்க சொல்லுவீங்க என்று அவர் கேட்கிறார். தமிழ்நாட்டை தமிழரே ஆள வேண்டும் என்று தமிழ்நாட்டிலிருந்து நாங்கள் பேசினால் அதை எதிர்ப்பதற்கு நீங்க யாரு? நீங்க யார் மிஸ்டர் பிரியன் அவர்களே? நீங்க யாரு? தமிழ்நாட்டில் தமிழர்கள் வந்தேர்கள், லெமூரிய கண்டத்திலிருந்து வந்த வந்தேர்கள் தான் தமிழர்கள், தெலுங்கர்கள் தான் தமிழ்நாட்டினுடைய பூர்வகுடி மக்கள் என்று பேசும்போது நீங்க எங்க போயிருந்தீங்க? இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி தானே தெலுங்கானால போய் திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி அங்குள்ள தெலுங்கு சாதி சங்கத்துல போய், கம்மவார சாதி சங்கத்துல போய் தமிழ்நாட்டில் நாங்க நாற்பது சதவீதம் தெலுங்கர்கள் இருக்கிறோம் என்று பேசினாரே. அப்ப எல்லாம் எங்க போயிருந்தீங்க நீங்க? எங்க போயிருந்தீங்க? தெலுங்கர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழ்நாட்டில் தெலுங்கன் இல்லைன்னா தமிழ்நாடே இல்லை பேசினாங்களே தெலுங்கு சாதி சங்கத்துல, சாதி சங்க மாநாட்டில். எங்க போயிருந்தீங்க நீங்க? எங்க போயிருந்தீங்க? தமிழ்நாட்டை தமிழரே ஆளணும்னா உடனே வந்துருவாங்க. ஏன் அவ்வளவு வெறுப்பு, அவ்வளவு வன்மம் உங்களுக்கு? தமிழ்நாட்டை தமிழர் ஆளாம வேற யாருங்க ஆள்வது? உங்க வீட்டை நீங்க ஆளுவீங்களா, இல்ல யார் வேணாலும் ஆளலாம்னு திறந்து வைப்பீங்களா உங்களுடைய வீட்டு கதவை? ஆ? உங்களுடைய வீட்டை இன்னொருத்தருக்கு கொடுக்க மாட்டீங்க நீங்க. உங்க வீட்டை நீங்க தான் ஆளணும். ஆனால் எங்களுடைய நாட்டை நாங்கள் வந்தவர் போனவர்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டுமா? யார் வேணாலும் வந்து ஆளலாம் என்று நாங்கள் எங்களுடைய வீட்டு நாட்டினுடைய கதவை திறந்து வைக்க வேண்டுமா? கேரளாவில் அப்படிதான் திறந்து வச்சிருக்கிறாங்களா? கர்நாடகாவில், ஆந்திரால, இந்தியா முழுக்க அப்படிதான் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறதா ஒவ்வொரு மாநிலத்தினுடைய கதவுகளும்? இதெல்லாம் என்ன எவ்வளவு தெனாவட்டு பாருங்க. ஒரு பொது ஊடகத்தில், தமிழ்நாட்டில் ஒரு ஊடகத்தில் இருந்து கொண்டு தமிழர்களுக்கு விரோதமாக பேசிவிட முடியும் என்றால் அப்ப தமிழர்கள் எவ்வளவு ஜனநாயகவாதிகளாக இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. என்ன சொல்ல வர்றீங்க நீங்க? தமிழ்நாட்டை தமிழர் ஆள்வதை நீங்கள் எதிர்க்கிறீர்கள் என்றால் அப்ப யார் ஆளணும்னு சொல்ல வர்றீங்க நீங்க? என்னதாங்க பிரச்சனை உங்களுக்கு?
இது இதுதான் விவாதம். விவாதம் என்ன தலைப்பில் தொடங்கப்பட்டதோ அது பேசப்படவே இல்லை. முழுக்க முழுக்க இதுதான். அந்த seeman அவர்களுக்கு எதிராக தனிநபர் வன்மம், தனிநபர் விமர்சனம், தனிநபர் அவதூறு, இது மட்டும்தான் பரப்பப்படுகிறது. அதற்கு gunasekaran அவர்கள் உடந்தையாக இருக்கிறார், ரசிக்கிறார் ரசிக்கிறார். gunasekaran அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் திமுகவினுடைய அதிகாரப்பூர்வமான செய்தி தொடர்பாளர் ஒருவர் இருந்து நெறியாள்கை செய்திருந்தால் எப்படி அதை நடத்தி இருப்பாரோ அப்படியே நடத்தி இருக்கிறார். அது அதுக்கு அதுக்கு கொஞ்சம் குறைவில்லை. திடீர்னு அதுல வந்து முருகவேல்னு ஒரு எழுத்தாளருங்கிற பெயரை சொல்லி ஒரு திமுக ஆதரவாளர் வந்தார். அவரும் இதே தான். ஆனால் seeman அவர்கள் மீது எவ்வளவு வன்மத்தை கொட்ட முடியுமோ எல்லாவற்றையும் கொட்டி விட்டார். முதல்ல indrakumar theradiங்கிற ஒரு நபரை கூப்பிட்டீங்க இல்லையா, பத்திரிகையாளர் என்று சொல்லி பேசுகிறார். அவர் பத்திரிகையாளர் உண்மையிலே முழு நேர திமுகவினுடைய வேலையாள், திமுகவுக்காக முழு நேரமாக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். ஆனால் ஸ்ரீதர் அவர்கள் மிக தெளிவாக ஒரு கேள்வி கேட்டார், நீங்க பத்திரிகையாளரா திமுக காரரா என்று. பதில் சொல்ல முடியல இந்திரகுமாருக்கு. நீங்க யாரு, நீங்க எந்த கட்சிக்காரர்? அவர் அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில வழக்கறிஞர் பாசறையினுடைய பொறுப்பாளர், அதிகாரப்பூர்வமாக நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அனைத்து ஊடகங்களிலும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நபர், நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக போட்டியிடக்கூடிய ஒரு நபர். நீங்க யாரு? அது திமுக குறித்த கேள்வியெல்லாம் என்னட்ட எதுக்கு கேட்குறீங்க, திமுக காரன்ட்ட போய் கேளுங்கிறாரு இந்திரகுமார். எவ்வளவு கேவலமா இருக்கு பார்த்தீங்களா? உங்களுக்கே உங்களுக்கே உங்களை ஒரு திமுக காரனாக அடையாளப்படுத்துவதில் எவ்வளவு கேவலம் இருக்கு. அப்ப எதுக்கு இந்த கேவலமான வேலையை நீங்க செய்றீங்க அப்படின்னு சமூக வலைதளங்கள் முழுக்க எழுதிட்டு இருக்கிறாங்க, கேள்விகளை எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். இது விவாதம் ஒரு கட்டமா போய் முடியுது. கடைசியில் என்ன நடக்குதுன்னா, நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுவதால் யாருக்கு பின்னடைவு என்கிற ஒரு கேள்வி ஒரு போல் வைக்கிறாங்க. அதுல நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. யாருக்கு பின்னடைவுன்னா அதிமுக, பாஜக, தவெக, யாருக்கும் இல்லை. நாலு ஆப்ஷன். திமுக ஆப்ஷன்ல இல்லை, திமுக ஆப்ஷன்ல இல்லைங்க. நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுவது யாருக்கு பின்னடைவு? திமுகவுக்கு தான் பின்னடைவு. ஆப்ஷன்ல இல்லை திமுக. முழுக்க முழுக்க திமுகவை பாதுகாப்பதற்காக ஒரு ஊடகம், அந்த ஊடகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விவாதத்தில் திமுகவை காப்பாற்றுவதற்காக ஒரு நெறியாளர், திமுகவுக்காக பேசுவதற்காக பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள், இவர்கள் எல்லாம் இந்த இடத்தில் போய் திமுகவினுடைய கோட்டையில் போய் ஆனால் ஸ்ரீதர் அவர்கள் மிக தெளிவான வாதங்களை எடுத்து வைத்தார். உண்மையிலே நான் ஸ்ரீதர் அவர்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துகளும் பாராட்டுகளும். இந்த விவாதம் முடிந்ததுமே அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள் தெலுங்கு மொழியில் பேசி வாக்குகளை சேகரித்த காணொலியை வந்து பரப்பிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீர்களா? தெலுங்கில் பேசுகிறார்கள். நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் ஸ்ரீதர் அவர்கள் தெலுங்கில் பேசுகிறார், இவர் ஒரு தெலுங்கர் என்று தெலுங்குல தான் பேசினாரு. அல்ல, உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? ஏன் தெலுங்குல பேசக்கூடாதா? தெலுங்கு மொழியில் பேசக்கூடாது என்று சொல்லி நாம் தமிழர் கட்சி எப்போதாவது சொன்னதா? ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே நாம் தமிழர் கட்சி தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட எங்கள் சகோதரர்களை வேட்பாளர்களாக களமிறக்கியது களமிறக்கியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலும் களமிறக்கியது.
இவ்வளவு நாளும் நாம் தமிழர் கட்சி தெலுங்கர்களுக்கு எதிரான கட்சி, தெலுங்கர்களுக்கு விரோதமான கட்சி, இனவாத கட்சி, பிரிவினைவாத கட்சி என்று பொய் பரப்புரை செய்து கொண்டிருந்தவர்கள் இப்போது அவர்களே நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் தெலுங்கில் பேசி வாக்குகளை சேகரித்த காட்சியை வெளியிட்டு நாம் தமிழர் கட்சி இனவாத கட்சி அல்ல, பிரிவினைவாத கட்சி அல்ல, அனைத்து உயிர்களுக்குமான கட்சி தான் நாம் தமிழர் கட்சி என்று அவர்களே ஒத்துக்கொண்டு விட்டார்கள். நாம் தமிழர் கட்சி எந்த இனத்திற்கும் எதிரான கட்சி அல்ல. நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்குமான கட்சி. அதை தெளிவுபடுத்தியதற்கு நன்றி. சிலர் தெளிவில்லாமல் இருப்பார்கள், அவர்களுக்கும் அந்த ஸ்ரீதர் அவர்கள் பேசிய அந்த காணொலி காட்சியை பரப்பியதன் மூலமாக நீங்களே அதை தெளிவுபடுத்தி விட்டீர்கள். அதற்கு மனம் நிறைந்த நன்றிகள். எது எப்படியோ நாம் தமிழர் கட்சியை டேமேஜ் செய்யலாம் என்று விவாதம் நடத்திவிட்டு கடைசியில தங்களை தாங்களே அம்பலப்படுத்திவிட்டு பத்திரிகையாளர் என்கிற போர்வையில் இருந்த நபர்கள் இல்லை இல்லை நாங்கள் பத்திரிகையாளர்கள் இல்லை, நாங்கள் திமுகவுக்காக வெளிப்படையாக வேலை செய்யக்கூடிய நபர்கள் தான் என்று அவர்களை அவர்களை அம்பலப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் நாம் தமிழர் கட்சி அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பேசக்கூடிய கட்சி என்கிற செய்தியையும் மக்கள் மன்றத்தில் எடுத்து வைத்திருக்கிறீர்கள். அதற்கு சன் நியூஸ் குழுமத்திற்கும் அண்ணன் குணா அவர்களுக்கும் அந்த விவாதத்தில் கலந்து கொண்ட திமுகவினுடைய ஆதரவாளர்கள் என்கிற போர்வையில் இருந்த பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் மனம் நிறைந்த நன்றிகள்.